யோந்த பிரவிஷ்ய மம வாசம் இமாம் பிரசுப்தாம் சஞ்சீவயத் அகில சக்திதரஸ்வதாம்னா அன்யாம் ச ஹஸ்தச்சரணஸ்ரவணத்வகாதீன் பிராணான் நமோ பகவதே புருஷாய தஸ்மை நம சுபாயை. கடைசியாக நம்ம விஸ்வம் அப்படிங்கிற திருநாமத்தை பல நாள் அனுபவித்தோம். விஷ்ணு அப்படிங்கிற சப்தத்தையும் அனுபவித்தோம். அதே சப்தத்தோட விளக்கத்தை தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். விஷ்ணு சப்தமானது விஸ்வ சப்தத்தை விளக்க வந்த சப்தம். விஸ்வம் என்றாலும் விஷ்ணு என்றாலும் ஒரே அர்த்தம்தான். பின்னால் வஷட்காரஹா அப்படின்னு ஒரு சப்தம் வருது இல்லையா, அதுவும் விஷ்ணுவை தான் குறிக்கிறது. விஸ்வமும் விஷ்ணு தான், வஷட்காராவும் விஷ்ணு தான். நடுவில் இருக்கக்கூடியது விஷ்ணு சப்தம். திரிமூர்த்திகளில் பார்த்தாலுமே பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவா நடுவில் இருக்கக்கூடியதும் விஷ்ணு தான். பிரம்மாவை போய் எல்லா தேவதைகளும் கேட்குறா, இந்த கலியுகத்திலையும் நரசிம்மரை நாம் பிரத்யட்சமாக பார்க்கணுமா, பார்க்க முடியுமா, பார்க்கணும்னா என்ன செய்யலாம், என்ன தியானம் பண்ணலாம், எப்படி தியானம் பண்ணலாம் அப்படிலாம் கேட்குறார். அதற்கு பிரம்மா பதில் சொல்கிறார். 32 அக்ஷரம் கொண்ட நிருசிம்ம மந்திரத்தை எடுத்து வரிசையாக 32 வாக்கியம் சொல்கிறார். அந்த 32ஐயும் யார் நித்திய அனுசந்தானம் பண்ணுறாளோ அவர்களை இந்த கலியுகத்திலையும் அவர்களால் இந்த கலியுகத்திலையும் நரசிம்மரை நேராக பார்க்க முடியும். இந்த நிருசிம்ம தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கும். அந்த மந்திரத்தை நல்ல முறையில் சொல்லக்கூடியவர்கள் எல்லோருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்லும்போது பிரம்மா சொல்கிறார், விஷ்ணு தான் இதுக்கு நடுநாயகமாக இருக்கார் அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அதே போல தான் சகஸ்ரநாமத்தில் முதல் 3 நாமாக்களில் நடுவில் இருக்கக்கூடியதும் விஷ்ணு. விஷ்ணு சப்த ரூபமாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் சகஸ்ரநாமத்துக்கு பொருளாக இருக்கக்கூடியவன் ஆகையினால அந்த சகஸ்ரநாமம் உதயமாகும் போது எதிரேயே கிருஷ்ணனாக உட்கார்ந்து அந்த சகஸ்ரநாமத்தை கேட்கிறார். அவனே ஆனந்தமாக கேட்கக்கூடியது தான் அந்த சகஸ்ரநாமம். அதில் வரக்கூடிய விஷ்ணு சப்தம் சர்வ விதத்திலையும் ஏற்றமுடைய சப்தம் அப்படின்னு ஸ்ரீ பத்ரராஜபத ஸ்தோத்திரத்திலையும் இந்த விஷயம் வருது. விஸ்வம் என்று சொல்கிறோம் இல்லையா, அது யார்? விஷ்ணு அப்படின்னு சொல்கிறோமே அது யார்? வஷட்காராகன்னு சொல்கிறோமே அது யார் அப்படின்னு கேட்டுன்னு போனால் மூணாவது அடியிலேயே அந்த ஸ்தோத்திரத்தில் பதில் வருது. நிருசிம்ம வடிவனாக இருக்கக்கூடிய ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமஹா, நரம் கலந்த சிம்ம ரூபமாக அவதரித்தான் இல்லையா, அவன்தான் விஸ்வம் அப்படிங்கிற சப்தத்தினால சொல்லப்படுறான். அவன்தான் விஷ்ணு அப்படிங்கிற சப்தத்தினால சொல்லப்படுறான். அவன்தான் வஷட்காரஹா அப்படிங்கிற சப்தத்தினால சொல்லப்படுறான் அப்படின்னு. ஆகையினால தான் அறிந்தனரெல்லாம் அரியை வணங்கி அறிந்தனர் நோய்கள் அறுக்கும் மருந்தே அப்படின்னு நம்மாழ்வார் திருமொழியில் சொல்கிறார். நரசிம்மரை வணங்கி மகரிஷிகள், தேவர்கள், மகான்கள் எல்லாம் அறிந்தனர். என்னவென்று அறிந்தனர் பார்ப்போம். ராதே கிருஷ்ணா.